தொலைத்தொடர்பு துறையில் அசுர பலம் பெற்று விளங்கும் இந்தியாவில் அடிப்படை வசதிகள் கூட பூர்த்தி செய்யப்படாத நிலையில் சில கிராமங்கள் இருப்பது தாண்டப்படாமல் இருக்கும் தடைகளை சுட்டிக்காட்டுகிறது. சோழர்கள் கட்டியாண்ட தஞ்சை மண்ணில் அடிப்படை வசதிகளின்றி தவிக்கும் கிராம மக்களை அறுபத்தி ஏழாவது சுதந்திர தினம் கொண்டாடும் இந்த தருணத்தில் வெளிச்சத்தில் காட்டும் ஒரு செய்தி தொகுப்பு.
தஞ்சையிலிருந்து இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது புளியங்குடி கிராமம். புளியங்குடி கிராமத்தின் பெயர் பலகையைப் போலவே அங்கு வாழும் நானூறு குடும்பங்களும் பொலிவிழந்து காணப்படுகின்றன. இருசக்கர வாகனத்தில் கூட சுலபமாக செல்ல முடியாத நிலையில் உள்ளது புளியங்குடி கிராமத்தின் சாலை. ஆண்டு கணக்கில் செப்பனிடப்படாத இந்த சாலையில் நடந்து செல்ல முடியாமல் வேதனைப்படும் மக்கள் குடிநீர் வசதி இல்லாமலும் தவிக்கின்றனர். நீர்த்தேக்க தொட்டி கட்டப்பட்டதோடு சரி, நல்ல குடிநீர் பருகி பல ஆண்டுகள் ஆவதாக வருத்தப்படுகின்றனர் புளியங்குடி வாசிகள்.
ரோடு வசதியும் வசதி கிடையாது, எல்லாம் கப்பி ரோடு. மழை பெஞ்சாலும் தண்ணி அப்படியே குளம் குளமா நிற்கிது. ஒரு புள்ளி அந்த தண்ணியில போய் உளுந்துருது. ரொம்ப சுரம்லாம் ரொம்ப அதிகரிக்குது. இங்கே ரொம்ப உடம்பு சரியில்லாம போயுது புள்ளி பிள்ளைகளுக்கெல்லாம் பள்ளிக்கூடம் போகலாம் ரொம்ப கஷ்டமா இருக்கு பிள்ளைங்களுக்கு. சுடுகாடும் வந்து வயக்காட்டுக்குள்ள போற மாதிரி இருக்கு, அதுக்கும் ரோடு வசதி கிடையாது. அது ஒன்று எந்த இதுவும் அதிகாரி வந்து நான் பார்த்து அதெல்லாம் சரி பண்ண மாட்டேங்கிறாங்க. ரொம்ப இடைஞ்சலா இருந்துட்டு இருக்கு.
புளியங்குடி கிராமத்தை ஒட்டிச் செல்லும் ரயில் தண்டவாளத்தை கடந்து சுமார் மூன்று கிலோமீட்டர் தொலைவுக்கு நடந்துதான் மக்கள் ரேஷன் கடைக்கு செல்கின்றனர். கடையில் பொருட்கள் இருப்பு இருக்கிறதா இல்லையா என்பதை அறியாமல் நடந்து சென்றாலும் பொருட்கள் கிடைக்கும் என்பதற்கு உத்தரவாதம் இல்லை என்பது இவர்களது வேதனை.
இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பெரும்பகுதியான குடும்பங்கள் புளியக்குடியில் இருக்கக்கூடிய தற்போது இருக்கக்கூடிய அங்காடியில் போய் அத்தியாவசிய பொருட்களை, ரேஷன் பொருட்களை வாங்கிட்டு வராங்க. இங்கிருந்து அவங்க போகிறதுக்கு வந்து மூணு கிலோமீட்டருக்கு மேலே நடந்து செல்ல வேண்டியுள்ளது. நாங்கள் வந்து பல முறை பல அதிகாரிகள்கிட்ட மனு கொடுத்துருக்கோம். எங்களுக்கு ஒரு பகுதி நேரம் அங்காடி கொடுங்க, ஒரு நானூறு குடும்பம் இருக்கிறோம், எங்களுக்கு வந்து ரேஷன் அரிசி இந்த மாதிரி ரேஷனில் இருக்கக்கூடிய அத்தியாவசிய பொருள் கிடைக்கிறதுக்கு நீங்கள் வந்து ஏற்பாடு செய்யுங்கன்னு நாங்கள் வந்து ஒரு பத்தாண்டு காலம் தொடர்ச்சியாக நாங்கள் வந்து கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
புளியங்குடி கிராமத்தில் வாழ்வதில் இத்தனை சிக்கல் என்றால் இறந்த பிறகும் பிரச்சனைகள் விடுவதில்லை என்கிறார்கள் பொதுமக்கள். இறந்தவரின் சடலத்தை இடுகாட்டுக்கு எடுத்துச் செல்ல பாதையும் இல்லை, இடுகாட்டு கொட்டகையில் மேற்கூரையும் இல்லை என்ற நிலை தொடர்வதாக கூறுகின்றனர்.
இந்த வடக்கு தெரு புளியக்குடியில் ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து அம்மாப்பேட்டை பேரூராட்சியில் இருக்கக்கூடிய அந்த சுடுகாட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. அந்த சுடுகாட்டுக்கு நிலைமை என்னன்னா, சுடுகாட்டுக்கு போகிற பாதை கிடையாது, சுடுகாட்டுக்கு கொட்டகை கிடையாது. மழை காலங்களில் வந்து பண பிணத்தை வந்து வெந்தும் வேகாமல் எரிக்கக்கூடிய நிலைமையில, எரிச்ச பணத்தை கூட பாதியில வெந்த நிலையில வந்து புதைக்கக்கூடிய நிலைமையில சுடுகாடு என்பது இருக்குது. இதை நாங்கள் தொடர்ச்சியாக பல அதிகாரிகள்கிட்ட பல முறை நம்ம சொல்லிட்டோம். எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல. நாங்கள் எங்கள் பாட்டன் தலைமுறையில் அப்படி இருந்தாங்க, எங்கள் தலைமுறையில நாங்கள் இப்படி இருக்கோம்.
அறுபத்தி ஏழாவது சுதந்திரத்தை கொண்டாடும் வேளையிலும் அடிப்படை வசதிகள் கூட இன்றி காணப்படும் இத்தகைய கிராமங்கள் தேசம் சுதந்திரம் பெற்றதன் அர்த்தத்தை கேள்விக்குறியாக்குகின்றன. குடிநீர், சாலை, மின்சாரம் என எந்தவித அடிப்படை வசதிகளும் இன்றி இரண்டு தலைமுறைகள் கடந்துவிட்ட நிலையில் எதிர்கால சந்ததியாவது இத்தகைய வசதிகள் பெற வேண்டும் என்பதே புளியங்குடி மக்களின் விருப்பமாகும்.
பாலிமர் செய்திகளுக்காக தஞ்சை செய்தியாளர் ராஜா மற்றும் செஞ்சி பிரபுவுடன் அருண் தேவா.